THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். அமித்ஷா அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதாகர் ரெட்டி அவர்களை அவர் நீதிபதியாக இருந்த பொழுது பல நக்சல்பாரிகளை விடுதலை செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகளை எதிர்த்து 18க்கு மேற்பட்ட நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். சுதாகர் ரெட்டி துணை தலைவர் வேட்பாளர், குடியரசு தலைவருக்கான துணைத் தலைவர் வேட்பாளர். இந்த வேட்பாளருடைய அரசியல் நீதி அரசராக இருந்த பொழுது அவருடைய வரலாறுகளை அலசி ஆராய்கிற தகுதி அமித்ஷாவுக்கு இருக்கிறதா என்ற கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி பேரும் நாம் இதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். இந்தியா என்பது அமித்ஷா கும்பலுக்கு சொந்தமானதல்ல, RSS கும்பலுக்கு சொந்தமானதல்ல, சங்கி சனாதன கும்பலுக்கு சொந்தமானதல்ல. இந்தியா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு ஆகிவிடக் கூடாது என்பதற்காக இந்த பார்ப்பன பனியா கும்பல் இந்தியாவை கூறு போட்டு வைத்திருக்கிறது. இந்தியா 1947 சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்தியா ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக, ஒரு சோசலிச நாடாக, ஒரு சித்தாந்த நாடாக, ஒரு புரட்சிகர நாடாக இது வர வேண்டும் என்பதுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸனுடைய விருப்பம். காங்கிரஸ் கட்சியில நடந்த தேர்தலில் நேதாஜி தான் காந்தியை எதிர்த்து வெற்றி பெறுகிறார். காந்தியுடைய வேட்பாளரை எதிர்த்து சுபாஷ் சந்திர போஸ் வெற்றி பெறுகிறார். அப்படி வெற்றி பெற்ற பொழுது காங்கிரஸில் இருந்த அன்றைய அமித்ஷாக்கள், அன்றைய மோடிகள், அன்றைய மோகன் பகவத்துக்கள் நேதாஜிக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்கள். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுபாஷ் சந்திர போஸ் ஒரு சனாதன எதிர்ப்பாளர், ஒரு சங்கி எதிர்ப்பாளர், சாதிய எதிர்ப்பாளர்.
அவர் ஆங்கிலேய சட்டத்தை படித்தவர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஒரு உயர் அதிகாரியாக, ICS Indian civil service அதிகாரியாக வெற்றி பெற்ற பிறகு அந்த பதவியை தூக்கி எறிந்தவர். ஆங்கிலேயன் கொடுத்த பதவி எனக்கு தேவையில்லை என்று தூக்கி எறிந்தவர் சுபாஷ் சந்திர போஸ். அந்த சுபாஷ் சந்திர போஸை இந்திய பார்ப்பனர்கள் காங்கிரஸை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது, காங்கிரசுக்குள் அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்த பொழுது அதை உடைத்து காந்தியினுடைய வேட்பாளரை எதிர்த்து, காந்தியை எதிர்த்து, காந்தியத்தை எதிர்த்து ஒரு சோசலிச வேட்பாளராக காங்கிரஸில் வெற்றி பெற்றவர். வெற்றி பெற்ற பிறகு காந்தியும் அன்று இருக்கக்கூடிய பார்ப்பன சனாதனவாதிகள் சங்கிகள் அத்தனை பேரும் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள். அமித்ஷாக்களை போன்ற, மோடிகளை போன்ற, மோகன் பகவத்களை போன்ற, ராதாகிருஷ்ணனை போன்றவர்கள் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள். தூக்கி எறிந்துவிட்டுத்தான் தலைமறைவாகி இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைக்கிறார். ஒரு இராணுவத்தை கட்டமைக்கிறார். இதுதான் கடந்த கால வரலாறு. இது ஒரு புறம் இருக்க, கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர்கள் இந்தியாவில் கம்யூனிசத்தை கட்டமைக்கிறார்கள். 1925 தான் இந்தியாவில் 5 விதமான ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது. முஸ்லீம் லீக் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலம், நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலம், RSS ஆரம்பிக்கப்பட்ட காலம், கம்யூனிஸ்ட் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலம். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் உருவான காலம் 1916 ரஷ்யா கம்யூனிஸ்ட் புரட்சி நடந்து உலகம் முழுக்க கம்யூனிசத்தினுடைய தாக்கம், உலக பாட்டாளி வர்க்க அதிகாரத்தை எடுப்பதற்கான நட்சத்திரம் வெளிச்சம் தெரிந்த காலம். அந்த காலத்தை ஏறக்குறைய இந்தியாவில் இந்த அடிமை சமூகத்தை மீட்டெடுப்பதற்காக கம்யூனிசம் உருவான காலம் 1925. இன்று பாஜக ஆட்சியில் இருப்பதற்கு பதிலாக நேதாஜி அதிகாரத்தில் இருந்திருக்க வேண்டும், அல்லது கம்யூனிசம் அதிகாரத்தில் இருந்திருக்க வேண்டும். இந்த இந்திய பெரும் முதலாளிகள் எல்லாம் தலைதெறிக்க ஓடியிருப்பார்கள். 1.5 லட்சம் கோடி இந்திய தொழிலதிபர்களுக்கு கொடுக்கப்பட்டு வராக்கடன் என்று தள்ளுபடி செய்யப்படுகிறது. விவசாயி தற்கொலை செய்து சாகிறான். விவசாயம் பொய்த்து போய்விட்டது இந்தியாவில். கார்ப்பரேட் முதலாளிகள் அடிமைகளாக மனிதர்களை வைத்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் முதலாளிகள் சொல்லுவதுதான் சட்டம். அம்பானியினுடைய திருமணம் 5000 கோடிக்கு நடக்கிறது.
5 குண்டுமணி இல்லாமல் பல பெண்கள் முதிர் கன்னிகளாக திருமண வாழ்க்கை இல்லாமல் மரணம் அடைகிறார்கள். அடிப்படை கல்வி வசதியே இல்லை. ஒரு நேர உணவு இல்லாமல் தூங்க போகிறவருடைய எண்ணிக்கை இந்தியாவுடைய 40%. இப்படி பல புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. ஆனால் அம்பானி வீட்டு திருமணம் 5,000 கோடியில் நடக்கிறது. அதானி வீட்டு திருமணம் 5,000 கோடியில் நடக்கிறது. இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடன் 1.5 லட்சம் கோடி வருடா வருடம் பட்ஜெட்டில் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆனால் அமித்ஷா சொல்லுகிறார், இந்த ஜனாதிபதி வேட்பாளர் நக்சல்பாரிகளை விடுதலை செய்திருக்கிறார். நக்சல்பாரிகள் சங்கிகள் அல்ல, ஆதிவாசி மக்களுக்கு, உழைக்கிற மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறார்கள். அவர்கள் ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள், ஆயுதத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றத்தை தவிர அவர்களை எந்த குற்றமும் சொல்ல முடியும். படித்தவன் இருக்கிறான், பட்டதாரி இருக்கிறான், அறிவாளி இருக்கிறான். காரணம், இந்த கார்பரேட்டுகளை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி அவர்களிடம் இல்லை என்கிற காரணத்தினால ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற தண்ட காருண்ய பகுதிகளில ஆயுதம் தாங்கிய புரட்சியினால் மட்டும்தான் இந்த மக்களை விடுதலை செய்ய முடியும் என்று அவன் நம்புகிறான். அவனுடைய போக்கு இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கலாமே தவிர அவனுடைய தியாகத்தை நாம் மறுக்க முடியாது. அவனுடைய உழைப்பை, மக்கள் மீது அவன் செலுத்துகிற அன்பை மறுக்கவே முடியாது. காரணம், மக்கள் கூட்டம் கூட்டமாக பண்ணையார்களிடமிருந்து, பணம் படைத்தவர்களிடம் இருந்த, மேட்டுக்குடியை சேர்ந்தவனிடமிருந்து அந்த மக்களை காப்பாற்றுகிறவன் நக்சல்பாரி. அந்த ஆயுத போராட்டத்தை தவிர்த்து அவர்கள் மீது எந்த குறையும் குற்றம் சொல்ல முடியாது. எந்த நக்சல்பாரி புரட்சியாளனும் 1000 கோடி திருடுவதில்லை, 500 ஏக்கர் திருடுவதில்லை, உழைக்கும் மக்களை சுரண்டுவதில்லை. கத்தார் எவ்வளவு பெரிய படித்தவன், பட்டதாரி. கொண்டம்பள்ளி சீதாராமையா எவ்வளவு பெரிய தியாகி. நக்சல்பாரி புரட்சி என்பது சாரு மசூம்தார் எவ்வளவு பெரிய சிந்தனையாளர். இப்படி கம்யூனிஸ்டுகளை எடுத்துக்கொண்டால் ஆங்கிலேயன் காலத்திலும் தேடி தேடி சுடப்பட்டான். சுதந்திரம் அடைந்த பிறகு நேரு காலத்திலும் தேடி தேடி சுடப்பட்டான். என்ன செய்து விட்டான் அவன்? மக்களை கொள்ளையடித்தானா? 500 ஏக்கரா 1000 ஏக்கர் என்று எழுதி கொண்டானா? இல்ல, மக்களோடு மக்களாக வாழ்கிறவன் கம்யூனிஸ்ட். வாழ்கிற ஐயா நல்ல கண்ணவை பார்க்கிற பொழுது நூறாண்டை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த தியாகி.
கோவை நாடாளுமன்ற தொகுதியில இப்பொழுது இந்திய துணை ஜனாதிபதி ஆகிற ஒரு RSS காரரை எதிர்த்து நின்று தோற்று போகிறார். நல்லகண்ணு தோற்று போகிறார். RSS அடையாளமாக, சங்கியாக, சனாதனவாதியாக, சாதியவாதியாக இருக்கிற ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுகிறார். மக்களிடம் அரசியலே போய் சேரவில்லை, இன்னும் சேரவில்லை, இனிமேலும் சேரவில்லை. ஆனால் அமித்ஷா சொல்லுகிறார், சொராபுதீன் போலி என்கவுண்டர் வழக்கில இவர் எப்படி விடுதலையானார், எப்படி கேரளாவில் ஆளுநரானார் சதாசிவம் என்ற வரலாறு மக்களுக்கு தெரியாமல் மறைக்க முடியாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சதாசிவம் கேரளா ஆளுநர் ஆனதுக்கும் அமித்ஷா அந்த சொராபுதீன் வழக்கில் விடுதலையானதற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. லோதா என்ற நீதிபதி எப்படி மரணமடைந்து போனார், ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. இப்படி பல மர்மங்களை கொண்டதுதான் RSS, பல மர்மங்களை கொண்டதுதான் சனாதனவாதிகள். சுதாகர் ரெட்டியை நக்சல்பாரி புரட்சியாளர் என்று சொல்வதில் பெருமைப்பட வேண்டும். காரணம், உழைக்கும் மக்களோடு சுதாகர் ரெட்டி இருந்திருக்கிறார். அதுதான் அவருடைய தகுதி. வெற்றி பெற்றால் உழைக்கும் மக்களோடு இருப்பார். இந்தியா கூட்டணி அவரை தேர்வு செய்து இருக்கிறது என்று சொன்னால் இந்தியா கூட்டணி அத்தனை நக்சல்பாரிகளா, ஆயுதபாணிகளா? அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த ஜனநாயகம் என்பது அனைவருக்கும் ஒரு உரிமை கொடுத்திருக்கிறது. அமித்ஷாவுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது, சுதாகர் ரெட்டிக்கு ஒரு உரிமை கொடுத்திருக்கிறது, சாரு மசூம்தாருக்கும் உரிமை கொடுத்திருக்கிறது, கொண்டம்பள்ளி சீதாராமையாவுக்கும் அனுமதி கொடுத்திருக்கிறது, ஐயா நல்லகண்ணுவுக்கும் அனுமதி கொடுத்திருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இந்திய ஜனநாயகத்தில் போராடலாம். அமித்ஷா என்கின்ற இந்த நபர் குஜராத்திலிருந்து எப்படி அரசியலுக்கு வந்தார், ஏன் வந்தார், எப்படி வந்தார், எங்கு வந்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி கம்யூனிஸ்டுகளை இழிவுபடுத்துவதை அமித்ஷா கும்பல் குறைத்து கொள்ள வேண்டும். கம்யூனிசம் என்பது இந்தியாவில் இந்த சங்கி கூட்டத்தால் அழித்தொழிக்கப்பட்டது. சிபிஐ சிபிஎம் ஆக மாறி சிபிஎம் சிபிஎம்எல் ஆக மாறிய பிறகு தெலுங்கானா புரட்சியை காட்டி கொடுத்தவர் அன்று இருந்த அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ராஜேஸ்வர ராவ். இந்த நபரால் தெலுங்கானா புரட்சி காட்டி கொடுக்கப்பட்டது. காட்டி கொடுக்கப்பட்டதனுடைய விளைவு அங்கே கம்யூனிஸ்டுகள் அழித்தொழிக்கப்பட்டார்கள். எவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த கம்யூனிஸ்டுகள் செய்திருக்கிறார்கள், ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள்.
ஜாரு மசூம்தார் சிலிகுரி மேற்கு வங்காளத்தில் நடந்த ஒரு பெரிய புரட்சி, மக்கள் செய்த புரட்சி, பண்ணையார்களை எதிர்த்து, ஜமீன்தார்களை எதிர்த்து. கம்யூனிசம் என்பது தியாகம் செய்பவர்களுடைய இயக்கம். கம்யூனிசம் என்பது உழைக்கும் மக்களுக்கான இயக்கம். அது இன்றளவும் அந்த கம்யூனிசத்தினுடைய வீச்சு இந்தியாவில் இருந்து கொண்டேதான் இருக்கும். கம்யூனிச தலைவர்கள் தங்களை சமரசம் செய்து கொண்டிருக்கலாம் இந்த திராவிட இயக்கங்களோடு அல்லது காங்கிரஸோடு, பாஜகவோடு. ஆனால் கம்யூனிசம் என்றுமே சமரசம் செய்து கொள்ளாது. கம்யூனிசம் உழைக்கும் மக்களுக்காக மட்டுமே சமரசம் செய்து கொள்ளும். பல தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள். ஆனால் கம்யூனிசம் என்பது இன்னும் அது அழித்து விட முடியாதபடி அந்த வேரில ஈரம் இருக்கிறது. எப்ப வேண்டுமானாலும் செடியாக மலரலாம், மரமாக மாறலாம், விதையாக மாறலாம். ஆனால் இந்திய பார்ப்பனர்கள் அதை நேதாஜியை எப்படி அழித்தொழித்து அடையாளம் தெரியாமல் ஆக்கினார்களோ அதே போல கம்யூனிசத்தை நீங்க ஆக்கி இருக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் மக்கள் விழித்துக் கொள்வார்கள். என்றாவது ஒரு நாள் மக்கள் கண்டிப்பாக உழைக்கிற மக்கள் ஒன்று திரள்வார்கள். அதுவரை அமித்ஷாக்களுடைய ஆட்டங்கள், சங்கிகளுடைய ஆட்டங்கள், சனாதனவாதிகளுடைய ஆட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இறுதியில மாசேத்தின் சொல்வதைப் போல என்றாவது ஒரு நாள் முயற்சி தோல்வி, முயற்சி தோல்வி, மீண்டும் மீண்டும் முயற்சி, மீண்டும் மீண்டும் தோல்வி, மீண்டும் மீண்டும் முயற்சி, மீண்டும் மீண்டும் தோல்வி, இறுதியில் வெற்றி. இதுதான் கம்யூனிசம். இதுதான் உழைக்கிற மக்களுடைய இசம். என்றாவது ஒரு நாள் கம்யூனிசம் வெற்றி பெற்றே தீரும். அமித்ஷாக்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். கம்யூனிசத்தையோ நக்சல்பாரியத்தையோ சுதாகரை ரெட்டியவையோ நீங்கள் விமர்சனம் செய்வது வரலாற்றை விமர்சனம் செய்வதைப் போல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.